சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து என்ன விஷயன்றது உங்களுக்கு தெரிய வரும். உயர்நீதிமன்றம் அறிவிப்பு, ஓபிஎஸ் தான் ஒருங்கிணைப்பாளர். நீங்கள் வந்து திரையிலே காணலாம் என்னவென்று. இப்போ பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் கூட ஒரு சில விதமான மாற்றங்களும் ஒரு சில விதமான விஷயங்களும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அது வந்து சுயரூபமாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது கடந்த கட்டத்தில் பார்த்தீர்கள் என்றால் சவுக்கு சங்கருக்கு அதிர்ச்சி கொடுத்த தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் பரபரப்பு மனு தள்ளி போன இறுதி விசாரணை. இதில் வந்து ஓபிஎஸும் கூட துணை இருக்கிறாரு என்று தான் கூறப்படுகிறது. ஏனென்று பார்த்தால் சவுக்கு சங்கர் மீது இரண்டாவது முறையாக தொடரப்பட்ட குண்டர் தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்யக்கோரி சவுக்கு சங்கரின் தாயார் தாக்கல் தாக்கல் மனு வந்து தள்ளுபடி செய்திருக்காங்க. இப்போ உயர்நீதிமன்றத்திலும் தமிழ்நாடு அரசு தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வழக்குகளில் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் ஜாமீன் பெற்றதாலும் குண்டு சட்டத்தை ரத்து செய்ய அதை ஒரு ஒரு விதமான விஷயங்களை மாற்றிக்கொண்டு தான் இருக்கிறார். ஏனென்று பார்த்தால் தமிழ்நாடு அரசு தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவில் இதை கண்டறியப்பட்டது. ஏனென்று பார்த்தால் இதற்கிடையே சவுக்கு சங்கரின் வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பாக ஏற்று கொண்டு தான் இருக்கிறது. இதனையடுத்து நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு முன் நாற்பத்தி நாலு வழக்காக போட்டு இருக்கிறாங்க என்று தான் நம்ம பார்க்கப்படுகிறது, பட்டியலிடப்பட்டுள்ளது என்று தான் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் உச்சநீதிமன்ற தலைப்பு நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பான விஷயம்தான் நேர்ந்து கொண்டிருக்கிறது. இதனை அடுத்து அமர்வுக்கு வந்த பின் சவுக்கு சங்கர் மீது பதிவு செய்யப்பட்ட பதினாறு ப்ளஸ் வழக்குகளை ரத்து செய்ய மற்றும் இரண்டாவது குண்டு சட்ட ரத்து செய்ய கோரி மனு தாக்கல் மீதான இறுதி விசாரணை வரும் இருபதாம் தேதி வந்து ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது என்று தான் கூறப்படுகிறது. இந்த விசாரணைக்கானது வரும் இருபதாம் தேதி தான் இதற்கான முன் விசாரணை என்னவென்று உங்களுக்கு தெரிய வரும். வழக்கு விசாரணை செய்யப்பட்ட போதிய நேரமின்மை காரணமாக இன்று பட்டியலிடப்பட்டது. இதனை அடுத்து அனைத்து வழக்கு விசாரணையும் இன்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள ஒரு தாமதமாக தான் என்று சொல்ல வேண்டும் மக்களே. ஏனென்று பார்த்தால் அன்று வந்து ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது என்று தான் தேதியானது குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து ஓபிஎஸ்க்கும் இதில் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது நடந்து கொண்டிருக்கிறதா என்று தான் பார்க்க வேண்டும். ஏனென்று பார்த்தால் உயர்நீதிமன்றமே ஓபிஎஸ்க்கு தான்.
ஏனென்று பார்த்தால் அவர் ஒருங்கிணைப்பாளர் என்றதுனால அவருக்கு இதில் ஒரு பங்கு இருப்பதாகத்தான் நம்ம எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று பார்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்களும் ஒரு சில விதமான திருப்பங்களும் மாற்றங்களும் இருந்துதான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கப் போகிறது என்று. அடுத்து வரக்கூடிய காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமாக கண்டுகளிக்க நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமாக கண்டுகளிக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.